கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினாலே இதை பார்த்து கொண்டிருக்கிற யாவரையும் JG Shiloh channel மூலமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். சங்கீதங்களின் புஸ்தகம் 91 வசனம் 14. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். இன்றைக்கு கர்த்தர் தரும் வார்த்தை, என்னிடத்தில் நீ வாஞ்சியாய் இருந்தால் உன்னை விடுவிப்பேன் என்று. இன்றைக்கு நம்மை சுற்றி எவ்வளவோ பாவங்கள் இருக்கலாம், எவ்வளவோ காரியங்கள் நம்மை நெருக்கி ஏசப்பாட்ட வர விடாம ஆக்கலாம். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு எண்ணம் இருக்கணும், அவர் மேலே வாஞ்சியாக இருக்கணும். கர்த்தரை தேடணும்னா, கர்த்தரிடத்தில் உதவி தேடணும்னு சொன்னால் நிச்சயமாய் உங்களை அவர் விடுவிப்பார். பாவத்தில் விழுந்து விட்டோம் என்று இருக்கக்கூடாது. மீண்டும் எழும்பி வாஞ்சியோடு தேவனிடம் கேட்கும் பொழுது அவர் உங்களை விடுவிப்பார். என்னை விடுவிப்பவரே, என்னை மன்னிப்பவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. என்னை விடுவிப்பவரே, என்னை மன்னிப்பவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.